ப்ரொஃபஸராக இருக்காங்க. அவங்க தேவனுடைய வார்த்தையை நமக்கு பகிர்ந்து கொடுப்பாங்க. அதற்கு முன்பாக தேவன் தாமே நம்மளோடு இடைப்படும்படியாக, எல்லா விதம் சகல வல்லமையில் கட்டப்படும்படியாக, தேவன் தாமே தெளிவான விதத்திலே அவருடைய வார்த்தை நமக்கு கொடுக்கும்படியாக யாராவது ஒருவர் ஆவியில் ஏவப்பட்டவர்கள் ஜெபிக்கும்படி நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஜெபிக்கிறேன் தம்பி.
ஜெபிக்கிறேன் பிரதர். நான் ஞானசௌந்தரி.
ஓகே ஆண்டி.
அன்புள்ள ஆண்டவரே சுவாமி, தேவா, அதிகாலையில தேடுவது எவ்வளவு ஒரு அற்புதமான ஆசீர்வாதமான வேலையா இருக்கு சுவாமி. ஆண்டவரே, விழிச்ச உடனே நாங்கள் உம்முடைய பாதத்தில் காத்திருந்து மரியாதை போல நல்ல பங்கை தெரிந்து கொள்ள பிரயாசப்படும் போது நீர் அவற்றை எல்லாம் நேற்று நாங்கள் நீதிமொழிகளை தியானித்தது தூக்கி நிறுத்தி நிதானிக்கிறீர் சுவாமி. ஆண்டவரே, எவ்வளவு ஹார்ட் சேரோடு நாங்கள் கேட்குறோம். எவ்வளவோ என்னுடைய வாழ்க்கையில் இந்த நாள் வரைக்கும் கண்ணீர் இருக்கு, மனக்லேசம் இருக்கு, கஷ்டம் இருக்கு, எத்தனையோ எத்தனையோ விதத்துல ஆப்ரேஷன்ஸ் இருக்குது. ஆத்மாக்களை பற்றிய பாரம் ஒரு பக்கம். ஆண்டவரே, சொந்த பிள்ளைகள், பேத்தி பிள்ளைகள் அவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளோ வினோதமான சிரமங்களுக்கு மத்தியில ப்ரொலாங் பண்ணி புல் பண்ணி போறாங்க சுவாமி. ஆண்டவரே, அது ஒரு பக்கம். ஆண்டவரே, ஆண்டவருடைய பிள்ளைங்க அவங்க எவ்வளோ பிரயாசம். ஆண்டவரே, அப்பா விட்ட வேலையை மகன் அப்படியே கண்டினியூ பண்ணி எவ்வளோ பெரிய மக்கள் தொகையை அவங்களுடைய மனதை திருப்திப்படுத்த ஆனுவல் ரிட்ரீட்ல மற்ற காலகட்டங்களில் விஜயவாடா போன்ற விசாகப்பட்டினம் எத்தனை இடங்கள்ல அந்த தெலுங்கு நாட்டு பக்கம் ஜான் டேனியல் பிரதர் பிரயாசப்பட்டாங்க சுவாமி. ஆண்டவரே, பொல்லாங்கன் ஒரு பக்கம் கண்ணு வச்சு எவ்வளவோ இந்த என் மன கடினத்தின் நிமித்தம் ஈவில் அன்னைக்கு எப்படி ஆபேல அடிச்சு நொறுக்கிறதுக்கு மனசு வச்சானோ அண்ணே, அது மாதிரி இருக்கு சுவாமி. ஆண்டவரே, இருந்தாலும் நீர் உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் அதிக ஜெபத்தோடு ஆனுவல் ரிட்ரீட்டுக்கு ஆயத்தப்பட கிருபை செய்யும் ஆண்டவரே. இன்னும் ரொம்ப ஷார்ட் டைம் தான் இருக்கு சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளில் கூட நாங்கள் அருமையான சகோதரி எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது.
எஸ்ஆர்எம்னாலே ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷன், அதில் பல விதமான போக்குவரத்துகள் இருக்குது சுவாமி. இருந்தாலும் ஆண்டவரே, அருமை சகோதரி ஆவிக்குரிய காரியங்களை தனிப்பட்ட முறையில் தியானித்து எங்களையும் சேர்த்து போஷித்து எங்களை பலப்படுத்தும்படியாக அவங்க ஆயத்தமாக இருக்கிறதுக்காக ரொம்ப நன்றி ஆண்டவரே. அவங்க சன்னு ஜட்சன், விட்சன், அந்த ரெண்டு பிள்ளைகளும் ஆண்டவரே, அந்த ரெண்டு குமாரர்களும் சுவாமி உமக்கென்று எழும்பட்டும் சுவாமி. அருமை சகோதரனையும் பலப்படுத்தி உபயோகப்படுத்தி வருகிறேன். நன்றி ஆண்டவரே. இப்போ கூட இந்த டீம் ஒர்க்கை அலைன் பண்ணி அரேஞ்ச் பண்ணி ஹெல்ப் பண்ணுற எல்லா பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ்க்காக ஜெபிக்கிறோம். நேற்று ஈவினிங் கூட நீ கொடுத்த வார்த்தைக்காக உடைய பிள்ளைகளுடைய நல்ல அரேஞ்ச்மெண்ட்ஸ்க்காக நன்றி ஆண்டவர். வார்த்தையினால் நாங்கள் தொடப்பட இப்பயும் உன் வாயை விரிவாய் தர அதை நிரப்புவேன்னு சொன்ன ஆண்டவர் தேவரே, இப்பொழுது நாங்கள் விரிவாய் திறந்து காத்து கொண்டிருக்கிறோம் சுவாமி. நீர் அதை நிரப்பி இந்த வீக்கெண்டை முடிக்கவும், சண்டே, மறுதினம் மண்டே, அது வரைக்கும் நாங்கள் விபிஎஸ் நடத்துறதுனால எங்களுக்கு இயற்கை ஒத்துழைக்கட்டும். வர்ற பிள்ளைங்க பத்திரமா வரட்டும். ரத்த கோட்டைக்குள்ள அனைத்து காரியங்களையும் வைத்து பாதுகாத்து கொள்ளும். நீரே ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினால ஜெபங்களும் பிதாவே, ஆமென்.
ஆமென். Thank you aunty.
S.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அந்த இயேசுவின் பாதத்தை கால தியானத்தில் இன்றைக்கு நம்ம மத்தியில நம்முடைய அருமையான சகோதரி கீதா கிரேஸ் அவர்கள் தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக இருக்கிறாங்க. அவர்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பு நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள் என்பதாக. ஆம் அன்பானவர்களே, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களாக, இயேசுவை பின்பற்றி செல்லுகிறவர்களாக நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. எந்த நிலைமையில இருந்தாலும் நம்மளை தூக்கி எடுப்பதற்காக ஒரு அரண் இருக்கிறது, தூக்கி எடுக்கக்கூடிய ஒரு வல்லமையுள்ள தேவன் இருக்கிறார். ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியம், நாம் எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, ஆண்டவர் பின்வாங்கி இருந்தாலும் சரி, ஆண்டவரோடு இருந்தாலும் ஆண்டவரோடு எப்படியாவது அவர் கரத்தை பிடித்துக் கொண்டு நாம் நடக்க வேண்டும். அதை தான் தேவன் எதிர்பார்க்கிற. அந்த அடிப்படையிலே தேவனுடைய வார்த்தை நம்மத்திலே சகோதரி பகிர்ந்து கொள்ளும்படியாக இருக்கிறார்கள். தேவன் தாமே இந்த தியானத்தை தேவன் ஆசீர்வதித்து தருவாராக. Over to Sister Geetha Grace.
கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஒரு சின்ன ஜெபத்தோட ஆரம்பிக்கலாம். அன்புலே சாமி, இந்த நேரத்தை கொடுத்த கிருபைக்காக துதிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, எப்படி எரேமியா நான் பேச அறியாத சிறு பிள்ளையா இருக்கிறேன், நீ சிறு பிள்ளை என்று சொல்லாதே சொல்லி சுவாமி, என் வார்த்தைகளும் உன் வாயில அருளுவேனே, நான் அனுப்புகிற எல்லா இடத்திலும் அதை பேசுவாயாக என்று வார்த்தைகள் சொல்லுவேன். ஆண்டவரே, நான் சுத்தி எடுத்துடணும் சுவாமி, என்னுடைய வார்த்தைகள் இல்லை, ஆண்டவரே, என்னுடைய வார்த்தைகள் ஆண்டவரே வரட்டும் சுவாமி. ஆண்டவரே, நீர் தான் பேச, எங்களோட கூட பேசும். நாங்க எவ்வளவு தேவையில இருக்கிறோம் தேவா, உம்முடைய கிருபையை தான் எல்லாவற்றையும் பேசி சொல்லிட்டு கொஞ்சம் பிதாவே, ஆமென். இன்னைக்கு நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பார்த்தீங்கன்னா, நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் சொல்லி. ஸோ இன்னைக்கு அதுக்கு முன்னாடி ஒரு வசனம் இருக்கு. சகரியா 9:11 அதிகாரத்துல, உனக்கு நான் செய்வதென்றால் தண்ணீர் இல்லாத குழியில் அடைப்பட்டிருக்கிற உன்னுடையவர்களை நான் என் உடன்படிக்கையின் ரத்தத்தினாலே விடுதலை பண்ணுவேன். நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மை தருவேன், இன்றைக்கே தருவேன். சோ ஆண்டவர் தண்ணீர் இல்லாத குழியில் அடைப்பட்டிருக்கிற உன்னுடையவர்களை நான் என் உடன்படிக்கையின் ரத்தத்தினாலே விடுதலை பண்ணுவேன். இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ பாரங்கள் இருக்கு. நம்மளை முக்கியமா பார்த்தீங்கன்னா நம்முடைய சொந்தக்காரங்க, உறவினர்கள், நம்முடைய கூட பிறந்தவங்க, நம்முடைய பிள்ளைகளை குறித்த பாரங்கள் எவ்வளவோ இருக்கு. ஆனா ஆண்டவர் அந்த இடத்துல சொல்றாரு, தண்ணீர் இல்லாத குழியில் அடைப்பட்டிருக்கிற உன்னுடையவர்களை நான் உடன்படிக்கையின் ரத்தத்தினாலே விடுதலை பண்ணுவேன். பார்த்தீங்கன்னா நான் உன் உடன்படிக்கையின் ரத்தத்தினாலே விடுதலை பண்ணுவேன். உன் உடன்படிக்கை. சோ ஆண்டவர் அதான் பைபிள் போட்டிருக்கு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். சோ ஒருத்தர் நிமித்தமாக பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் வாழ்க்கையில ஆண்டவர் செய்யற காரியங்கள் ஒவ்வொன்றும் பார்க்கும்போது ரொம்ப எவ்வளவு நமக்கு ஆச்சரியமா இருக்கு. ஆபிரகாம் செஞ்சது ஒன்னே ஒண்ணுதான், விசுவாசத்தினால தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சார். தேவன் அவர் அழைத்த போது ஆபிரகாம் என்ன பண்ணாரு, எல்லாத்தையும் விட்டுட்டு அவரை பின்பற்றினார். அப்போ ஆபிரகாம ஆண்டவர் எவ்வளவு அழகா வழி நடத்துறாரு. ஒவ்வொரு கட்டத்திலையும் ஆண்டவர் வந்து என்ன பண்ணாரு, ஆபிரகாம் எவ்வளவு தவறுகள் செய்தாரு. ஆனா ஒவ்வொரு கட்டத்திலையும் தேவனுடைய பாதுகாப்பு ஆபிரகாம் வாழ்க்கையில இருந்ததை பார்த்தோம். தேவனுடைய பாதுகாப்பு ஆபிரகாம் மாத்திரம் இல்லை, லோத்த கூட ஆண்டவர் என்ன பண்ணாரு, சோதோம் கொமோராவை அழிக்க நினைச்ச போது ஆண்டவர் வந்து ஆபிரகாம் நினைவு கூர்ந்தார். என்னுடைய தாசனாகிய ஆபிரகாம் துக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணாரு, இவன் லோத்து வாழ்க்கையில ஆண்டவர் என்ன செய்ய போகிறாரோ, சோதோம் கொமோரா அழிக்க போற அதை கூட வந்து ஆண்டவர் என்ன பண்ணாரு, ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்தினார். அந்த ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்தும் போது ஆபிரகாம் லோத்து குடும்பத்துக்காக அவர் போராடி ஜெபிக்கிறாரு. அந்த ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் இவன் லோத்து குடும்பத்தை கூட அந்த சோதோம் குமாரோடைய அக்கினியிலிருந்து ஆண்டவர் அவரை வெளியே கொண்டு வராரு.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம தேவனுடைய அன்பை தான் நம்ம ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்ம பார்க்க முடியுது. நான் உன் உடன்படிக்கையின் ரத்தத்தினாலே விடுதலை பண்ணுவேன். தேவனோடு கூடிய பண்ணின உடன்படிக்கை. ஒரு தடவை நான் பர்சி சாண்டிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவங்க ஒரு காரியத்தை சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, நம்ம ரெண்டு காரியத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது, ரெண்டு உடன்படிக்கையை முறிக்கக்கூடாது. ஒண்ணு நம்முடைய திருமண உடன்படி, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தேவனோட செஞ்ச உடன்படிக்கை, ரெண்டாவது நம்முடைய திருமண உடன்படிக்கை. இது ரெண்டுல மட்டும் நம்ம ஒரு காலம் நம்ம இந்த உடன்படிக்கையை நம்ம முறிச்சு போடக்கூடாது. சோ இது நிமித்தம் நம்ம வாழ்க்கையில சாபம் வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. நம்ம தேவனோடு செய்த உடன்படிக்கை, நம்ம தேவனை ஏற்றுக்கொண்ட போது நம்ம என்ன பண்றோம், நம்ம தேவனோட ஒரு உடன்படிக்கை பண்றோம். ரெண்டாவது நம்ம திருமணத்துல நம்ம கணவனோ மனைவியோ அவங்களோடு கூட நம்ம உடன்படிக்கை பண்றோம். ஸோ அந்த உடன்படிக்கையை நம்ம முறித்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த இடத்துல பாத்துங்க, நான் உனக்கு நான் செய்வது என்னவென்றால், தண்ணீர் இல்லாத குழியில் அடைப்பட்டிருக்கிற உன்னுடைய நான் உன் உடன்படிக்கையின் ரத்தத்தினாலே விடுதலை பண்ணுவேன். ஆண்டவர் நம்ம முகத்தின் நிமித்தம், நம்ம முகத்தை ஆண்டவர் பார்த்துட்டே இருக்கிறார். நம்ம நிமித்தமாக நம்ம சுத்தி இருக்கிறவங்களை, எஸ்பெஷலி நம்முடைய குடும்பத்தார், நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் வந்து என்ன பண்றாரு, அவங்கள பாதுகாக்கிறார். ஸோ நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஸோ நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் நமக்கு இரட்டிப்பான நன்மையை தர அவர் விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். ஆனா சிறையிருப்புகள் எப்படி நம்ம வாழ்க்கையில நம்ம வருது அப்படின்னு நம்ம வந்து வழங்கி கொள்ளணும். ஸோ நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சகரியா 8ஆம் அதிகாரத்துல நான் சியோனுக்காக எட்டாம் அதிகாரம் 2வது வசனத்துல, நான் சியோனுக்காக கடும் வைராக்கியம் கொண்டேன், அதற்காக மகா உக்கிரமான வைராக்கியம் கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். நான் சியோனிடத்தில் திரும்பி எருசலேமின் நடுவில் வாசம் பண்ணுவேன். எருசலேம் நகரம் எருசலேம் சத்திய நகரம் என்றும் சேனைகளுடைய கர்த்தரின் பர்வதம் பரிசுத்த பர்வதம் என்று அழைக்கப்படும் என்று கர்த்தர் சொல்கிறார். திரும்பவும் எருசலேமின் வீதிகளில் முதிர் வயதினாலே தங்கள் கைகளில் கோலை பிடித்து நடக்கிற கிழவரும் கிழவிகளும் குடியிருப்பார்கள். நகரத்தின் தெருக்களிலே விளையாடுகிற ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் அதன் வீதிகளில் நிறைந்திருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். சேனைகளின் கர்த்தர் சொல்கிறது என்னவென்றால், அது இந்த ஜனத்தின் மீதியானவர்களின் பார்வைக்கு இந்நாட்களில் ஆச்சரியமா இருந்தாலும் என் பார்வைக்கு ஆச்சரியமா இருக்குமோ என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். இப்ப பாத்தீங்கன்னா இந்த இடத்துல கிழவரும் கிழவிகளும் குடியிருப்பார்கள். ஸோ ஏன் இது எல்லா ஊர்லயும் தான் கிழவர் கிழவிகள்லாம் இருக்கிறாங்களே, இது ஏன் அப்படி சொல்றோமோ? நான் வந்து இந்த காரியத்தை குறித்து நான் ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்ட் அப்படி பாத்தீங்க அப்படின்னா, நாங்க ஏன்னா நான் நர்ஸுங்கிறதுனால இன்னைக்கு சாவு, இறப்பு விகிதம் சொல்லுவாங்க, இல்ல டெத் ரேட், இல்ல மார்டாலிட்டி ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா போஸ்டர் ஓட்டிருக்கும் போதெல்லாம் நான் பார்ப்பேன், அவங்க எப்ப பிறந்தாங்க எப்ப செத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீரஞ்சலி அப்படின்னு போட்டிருக்கும் போது. ஆனா இன்னைக்கு காரியங்கள் பாத்தீங்கன்னா வயசானவங்க கூடிய இருக்காங்க, ஆனா யங்ஸ்டர்ஸ் இன்னைக்கு எவ்வளவு வேகமா போயிட்டு இருக்கிறாங்க. ஈவன் பாத்தீங்கன்னா இந்த 30ல இருந்து 60க்குள்ள எவ்வளவு சாவு மரணங்கள் நம்ம இந்த காலத்துல கேள்விப்படுறோம். திடீர் திடீர்னான மரணங்கள், சூசைட்ஸ், அதே சமயத்துல பாத்தீங்கன்னா ஆக்சிடென்ட்ஸ் நாம இன்னைக்கு கேள்விப்படுறோம். அப்படி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இதே மாதிரி நான் அன்னைக்கு கூட யோசிச்சுட்டு இருந்தேன், இதே மாதிரி போச்சு அப்படின்னு சொன்னா கிழவர் கிழவிகள்லாம் ஊர்ல இருப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பா இருக்க மாட்டாங்க. ஒரு கட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு 65 வயசு வரையும் லைஃப் எக்ஸ்பெக்டன்சின்னு சொல்லுவாங்க. சராசரியான மனிதன் உயிர் வாழக்கூடிய நாட்கள் அப்படின்னு ஒரு 65 70 அப்படின்னு நம்ம இப்போதைக்கு சொன்னாலும் 65 60 to 65 சொன்னாலும் ஸோ போக போக அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு ஆவரேஜ் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 35க்கு வரது கூட வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இப்போ இறப்பு விகிதம் வந்து பயங்கரமா வந்து அதிகரிச்சு போகுது. எதுவுமே முக்கியமா பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் மத்தியில. ஸோ அப்படி பார்த்தா அப்படின்னா கிழவர் கிழவர்கள் கிழவிகளா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் திரும்பவும் எருசலேமின் வீதிகளில் முதிர் வயதினாலே தங்கள் கைகளில் கோலை பிடித்து நடக்கிற கிழவரும் கிழவிகளும் குடியிருப்பார்கள். நகரத்தின் தெருக்களிலே விளையாடுகிற ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் அதன் வீதிகளில் நிறைந்திருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், ஆனா எனக்கு ஆச்சரியமா இருக்குமோ அப்படின்ட்டு. அப்புறம் 10ஆம் வசனத்துல போட்டிருக்கு, 9ஆம் வசனம், சேனைகளுடைய கர்த்தராகிய கர்த்தரின் வீடாகிய ஆலயம் கட்டப்படும்படிக்கு அதன் அஸ்திபாரங்கள் போடப்பட்ட நாள் முதற் கொண்டிருக்கிற தீர்க்கதரிசிகளின் வாயினால் இந்த வார்த்தைகளை இந்நாட்கள் கேட்டு வருகிறீர்களே, உங்கள் கைகள் திடப்பட கடவது என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். இந்நாட்களுக்கு முன்னே மனுஷனுடைய வேலையால் பலனும் இல்லை, மிருக ஜீவனுடைய வேலையால் பலனும் இல்லை, போகிறவனுக்கும் மறுக்கிறவனுக்கும் நெருக்கடி நிமித்தம் சமாதானம் இல்லை. எல்லா மனுஷனையும் ஒருவரை ஒருவர் விரோதிக்க செய்தேன். இப்போதே இந்த ஜனத்தின் மீதியானவர்களுக்கு நான் முந்தின நாட்கள் இருந்தது போல இருக்க மாட்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். விதைப்பு சமாதானம் இல்லாமல் இருக்கும், திராட்சை செடி தன் கனியை தரும், பூமி தன் பலனை தரும், வானம் தன் பனியை தரும். இந்த ஜனத்தின் மீதியானவர்கள் இதையெல்லாம் சுதந்திரிக்க கட்டளையிடுவேன். சம்பவிப்பது என்னவென்றால், யூதா வம்சத்தாரே, இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் புறஜாதிகளுக்குள்ளே சாபமா இருந்தது போலவே ஆசீர்வாதமா இருக்க முடியும். நான் உங்களை ரட்சிப்பேன், பயப்படாதேங்கள், உங்கள் கைகள் திடப்பட. சோ நீங்க எப்படி வந்து புறஜாதிகளுக்கு சாபமா இருந்தீங்களோ, ஆனா நான் உங்களை என்ன பண்ணுவேன், ஆசீர்வாதமாக நான் மாத்துவேன், உங்க கைகள் திடப்பட கடவுது அப்படின்னு சொல்லி. சோ சிறையிருப்புக்கு அநேக காரியங்கள் உண்டு.
பாத்தீங்கன்னா எசேக்கியேல் 5ஆம் அதிகாரத்துல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல, ஆகையால் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறது என்னவென்றால், உங்களை சுற்றிலும் இருக்கிற புறஜாதிகளை பார்க்கிலும் அதிகரிக்கிறவர்களாகிய நீங்கள் என் கட்டளைகளிலே நடவாமலும் என் நியாயங்களின்படி செய்யாமலும் உங்களை சுற்றிலும் இருக்கிற புறஜாதிகளுடைய நியாயங்களின்படியாவது நடவாமலும் போனபடியினால், இதோ நானே உனக்கு விரோதமாக வந்து புறஜாதியுடைய கண்களுக்கு முன்பாக உன் நடுவிலே நீதி செலுத்தி நான் முன்பு செய்ததும் செய்யாததும் இனி செய்யாததுமான விதமாய் உனக்கு எல்லா அருவருப்புகளையும் நிமித்தம் செய்வேன். ஆதலால் உன் நடுவிலே பிதாக்கள் பிள்ளைகளை தின்பார்கள், பிள்ளைகள் பிதாக்களை தின்பார்கள். நான் உன்னில் நீதி செலுத்தி உன்னில் மீதியாயிருப்பவர்களெல்லாம் சகல திசைகளிலும் சிதறி போக பண்ணுவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். சோ இன்னைக்கு கிறிஸ்டியன் பீப்புள் மத்தியில, இன்க்ளூடிங் என்னை கொடுத்து தான் சொல்றேன், இன்னைக்கு நமக்குள்ள நம்மளை சுற்றி இருக்கிற புறஜாதிகள் மாதிரியாவது நம்ம நடக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா கவனிக்கணும். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நமக்குள்ள தாழ்மை இருக்கா? தாழ்மையா நடக்கிறோமா? நீங்க நிறைய கிறிஸ்தவர்களுக்குள்ள பார்த்தா ஒரு ப்ரைட் ஸ்பிரிட், பயங்கரமான ஒரு பெருமை, பெருமையான நடக்கிறது, இருமாப்பு, ஆணவம், வீராப்பு, எவ்வளோ காரியங்கள் இன்னைக்கு மலிந்து கொடுக்குது. எனக்குள்ள இருந்தா சொல்றேன் நான். ஆனா அப்புறம் பாத்தீங்கன்னா அப்படின்னா காசிப்பி, ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்றது, ஒருத்தரை பத்தி தவறா பேசுறது, பின்னாடி பேசுறது, எவ்வளோ காரியங்கள். அப்புறம் கசப்பு, வெறுப்பு, பகை, ஒருத்தரை ஒருத்தர் நேசிக்க முடியல, இந்த மாதிரி காரியங்கள் நம்ம இடத்துல அதிகரிச்சு வருது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா பிசாசு தான். பிசாசு எப்போ உள்ள வருவான்? நம்ம ஜெபம் என்னைக்கு குறையுதோ, வேத வாசிப்பு குறையுதோ, அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா பிசாசு ஆளாக உள்ள வந்துருவான். இன்னைக்கு நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கு? நம்ம ஜெப வாழ்க்கை, வேத வாசிப்பு, நமக்கு நம்ம தேவனை பிரியப்படுத்துற காரியங்கள். ஏன்னா ஜெபம் வேத வாசிப்பு நம்ம வாழ்க்கையில குறைஞ்சிருச்சுனாலே ஆட்டோமேட்டிக்கா மற்ற எல்லா காரியங்களும் உள்ள வந்துடும். நான் சில மிஷினரிஸ் லைஃப் எல்லாம் படிச்சும் போது அவங்க அழகா ஒரு சில மிஷினரிஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க எவ்வளவுதான் ஊழியத்துல பிஸியா இருந்தாலும் ஒரு டைம் எடுத்துக்குவாங்க. தற்பரிசோதனை, அதாவது நேரம் எடுத்து தங்களை தாங்களே தாழ்த்தி, தாங்க சரியா இருக்கமா தேவனுடைய பார்வையில, நம்ம இடத்துல என்ன குறை இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு சரி செய்யறதுக்கு அவங்க நேரங்களை ஒதுக்குனாங்க. அப்படி செய்யும்போது அவங்க வாழ்க்கையில வந்து பெரிய ஆசீர்வாதத்தை பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி ஒரு மிஷினரி பேர் எனக்கு அவன் மறந்து போச்சு. அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த லிசு அப்படிங்கிற ஒரு பழங்குடி மத்தியில ஊழியம் செஞ்சுட்டு இருந்தார். பாத்தீங்கன்னா அவருக்கு ஃபர்ஸ்ட் அவர் ஊழியம் போய் ஸ்டார்ட் பண்ணும்போது பயங்கரமான பிசாசோட போராட்டம். ஏன்னா அவங்க வந்து பேய் வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதுக்குன்னு சிலை மாதிரி இல்ல ஒரு உடன் அதுக்குன்னே தனியா ஒரு இது வச்சிருப்பாங்க. அது எல்லார் வீட்லயும் இருக்கும். அப்போ என்ன அது இருக்கும்போது அவங்க என்ன ஆயிடுச்சுன்னா, ஒவ்வொரு வீட்டை அவங்க ஊழியம் செய்யும் போது அவருக்கு பயங்கரமான போராட்டங்கள். அப்புறம் மக்களும் மனம் திரும்பல. பயங்கரமான அவருக்கு வந்து சோர்வு வந்து தற்கொலை செய்யலாங்கிற நிலைமைக்கே அவர் போயிட்டாரு. அப்புறம் அவர் தேவனுடைய சமூகத்துல ஆராய்ஞ்சி ஜெபிக்கும் போது தேவன் அவருக்கு ஒரு ஆலோசனை கொடுத்தார். சோ நான் அவருக்காக ஜெபிக்கிற ஒரு ஜெபக்குழுவை உண்டு பண்ணணும். அப்போ அவங்க அம்மாவுக்கு லெட்டர் எழுதினார். அம்மா எனக்கு இவ்வளவு போராட்டமா இருக்கு இங்க, நீங்க எனக்காக ஜெபிக்கக்கூடிய ஒரு ஜெபக்குழுவை உண்டு பண்ணுங்க அப்படின்ட்டு. சோ அவங்க ஒரு ஜெபக்குழுவை ஏற்படுத்தினாங்க. சோ அவங்க ஜெபிக்க ஜெபிக்க இவர் வாழ்க்கையில இருந்த அந்த போராட்டங்கள் நீங்க ஆரம்பிச்சிச்சு. சோ இன்னைக்கு அதே மாதிரிதான், அதுதான் அது மாதிரி மிஷினரிகள் வந்து எவ்வளவு ஊழியத்துல இருந்தா கூட அவங்க என்ன பண்ணாங்க, தங்களுடைய இருதயத்தை ஆராய்ஞ்சி பார்த்து தங்களை சரி செய்து முன்னாடி செய்யறதுக்கு நேரம் செலவழிச்சாங்க. இன்னைக்கு நம்ம தேவனுடைய சமூகத்துல எவ்வளவு நேரம் செலவழிக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு ஃபாஸ்டா நம்ம போக பாக்குறோம். நம்ம வாழ்க்கையில எதுவுமே பொறுமை, காத்திருப்பு இல்லை, தேவனுக்காக காத்திருப்பு, தேவனுடைய நேரத்துக்காக காத்திருப்பு, அது இல்லவே இல்லை. எல்லாமே நம்ம ஸ்பீடுல நடந்துரும் நம்ம யோசிக்கிறோம். தேவனுடைய சமூகத்துல காத்திருக்கிறது வந்து இன்னைக்கு நம்ம ரொம்ப குறைஞ்சு போய் காணப்படுறோம். இன்க்ளூடிங் நான் என்னையும் சேர்த்தா சொல்றேன். ஸோ நம்ம இப்போ நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நான் தேவன் நம்முடைய சிறையிருப்பை திருப்பணும் அப்படின்னா நம்ம ஜெப வாழ்க்கைய அதிகப்படுத்தணும். எங்கெங்கெல்லாம் நமக்குள்ள குறைவுகள் இருக்கோ அதெல்லாம் நம்ம செட்ரைட் பண்ணி நம்ம செஞ்சோம்னா ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, நம்ம வாழ்க்கையில ரெட்டிப்பான நன்மையை அவர் நமக்கு மறுபடியும் தரத்துக்கு அவர் வல்லவரா இருக்கிறார். உபாகமம் 30ஆம் அதிகாரத்துல, நான் உனக்கு முன்பாக வைத்த ஆசீர்வாதமும் சாபமாகிய இந்த காரியங்கள்லாம் உன் மேல் வரும்போது நீ உன் தேவனாகிய கர்த்தரால் துரத்தி விடப்பட்டு எல்லா ஜாதிகளிடத்திலும் போயிருக்கும் போது நீ உன் இருதயத்திலே சிந்தனை செய்து உன் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கே திரும்பி இன்று நான் உனக்கு கற்பிக்கிறபடியெல்லாம் நீயும் உன் பிள்ளைகளும் உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்துமாவோடும் அவருடைய சட்டத்திற்கு செவி கொடுத்தால் உன் தேவனாகிய கர்த்தர் உன் சிறையிருப்பை திருப்பி உனக்கு இறங்கி உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிதறடித்த எல்லா ஜனங்களிடத்திலும் இருக்கிற உன்னை திரும்ப சேர்த்துக் கொள்வார். உன்னுடையவர்கள் வானத்தின் கடையாந்திரம் மட்டும் துரத்துண்டிருந்தாலும் உன் தேவனாகிய கர்த்தர் அங்கே இருக்கிற உன்னை கூட்டி அங்கே இருந்து உன்னை கொண்டு வந்து உன் பிதாக்கள் சுதந்திரிக்கிற தேசத்தை நீ சுதந்திரிக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தர் அதில் உன்னை சேர்த்து உனக்கு நன்மை செய்து உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பெருக பண்ணுவார். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீ முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூர்ந்து பிழைக்கும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை உன் இருதயத்தை உன் சந்ததியாரின் இருதயத்தை விருத்த சேதம் பண்ணி இந்த சாபங்களை எல்லாம் உன் சத்துருக்கள் மேலும் உன்னை துன்பப்படுத்தின உன் பகைஞர்கள் மேலும் சம்ஹாரம் பண்ணுவார். நீயோ மனம் திரும்பி கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுத்து நான் இன்று உனக்கு கற்பிக்கிற அவருடைய எல்லா கற்பனைகளின்படி செய்வாய். அப்பொழுது உனக்கு நன்மை உண்டாகும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன் கைகள் செய்யும் எல்லா வேலைகளிலும் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவன்களின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாகும்படி செய்வார். உன் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற அவருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் கை கொள்ளும் போது உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் திரும்பும் போது கர்த்தர் உன் பிதாக்கள் மேல் சந்தோஷமா இருந்தது போல உன்மேல் உனக்கு நன்மை உண்டாக திரும்பவும் சந்தோஷமா இருப்பார். பாருங்க, ஆண்டவர் வந்து என்ன சொல்றாரு, நம்ம அவரிடத்துல திரும்பும்போது நம்முடைய எல்லா காரியங்களையும் கர்த்தர் வந்து மாற்றவர் வல்லவராக இருக்கிறார். ஸோ நம்முடைய இன்னைக்கு சிறையிருப்பு வந்து நமக்கு எவ்வளவு மோசமானதாக கூட இருக்கலாம். ஆனா ஆண்டவர் அவங்க கிட்ட இன்னைக்கு சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். இன்னைக்கு ஆண்டவர் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் சரி, முடிஞ்சு போச்சுன்னு எதுவுமே கிடையாது. ஆண்டவர் முடிஞ்சு போன காரியங்களை கூட உயிர்ப்பிக்க அவர் வல்லவரா இருக்கிறார். அவரால் முடியாது அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது. ஆனா நம்ம விசுவாசத்துல நம்ம முன்னாடி போகும்போது கர்த்தர் நமக்காக பெரிய காரியங்களை செய்வார். நான் இதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். என்னோட எம்எஸ்சி படிக்கும்போது ஒரு ஊழியக்காரங்க தான் எனக்கு ஃபோன் பண்ணி, கீதா நீ எம்எஸ்சி படிக்கணும் அப்படின்னாங்க. எனக்கு சுத்தமா கையில காசே கிடையாது. அப்போ நான் ஒரு பஸ்ல உட்காரும் போது தான் ஜெபம் பண்ணிட்டு போறேன், ஆண்டவரே நீங்க என்ன எம்எஸ்சி படிக்க சொல்றீங்க, எனக்கிட்டே ஆண்டவர் ரொம்ப நாள் பேசிட்டு இருந்தார். ஆனா என் கையில எதுவுமே காசு கிடையாது, நான் எப்படி எம்எஸ்சி படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டே இருக்கும்போது, இப்ப நாங்க வாடகை வீட்டுல இருந்தோம், ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு இருந்தோம். இப்ப நான் வேலையை விட்டேன்னா எங்க வீட்டுக்காருக்கு அப்ப சம்பளம் 8000 தான். நாங்க வீட்டுக்கு குடியிருந்த வீடு 2500 ரூபாய் வாடகை, பையனை கிரச்சில் போட்டிருந்தோம். அது இல்லாம எங்களோட மாச செலவுகள் இதெல்லாம் கண்டிப்பா 8000க்கு மேல போகும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பா எங்களுக்கு ஷார்டேஜ் வரும். அப்ப நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஏசப்பா எப்படி ஆண்டவரே நான் எம்எஸ்சி படிக்கணும், எம்எஸ்சி படிச்சா நான் ரெகுலரா படிச்சதான் ரெகுலரா தான் படிக்க முடியும், வேலையை விட்டுட்டு நான் போய் ஜாயின் பண்ணணும், நான் எப்படி பண்ண முடியும்? அப்ப ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது ஆண்டவர் சொன்னாரு, என் ஹஸ்பண்ட் வேலை செஞ்ச இடத்துல அவர் என்ஜிஓல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அங்க ஒரு வீடு இருந்துச்சு. அங்க வீட்டுக்கு யாராவது வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப ஆண்டவர் சொன்னாரு, நீ வீடை காலி பண்ணிட்டு அந்த வீட்டுக்கு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொன்னாரு.
அப்ப அது அந்த இடம் வந்து எனக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான், எஸ்ஆர்எம்லேருந்து அது கொஞ்சம் ரொம்ப தூரம். சரின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாருன்னு சொல்லிட்டு நான் வீடை காலி பண்ணிட்டு போனோம். ஆனா அந்த வீடு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வாடகை கிடையாது. இப்போ நாங்கள் அங்கே போனோன்னே எங்களுக்கு வீடு ஃப்ரீயாக கொடுத்தாங்க, கரண்ட் பில்லு கூட அவங்களே கட்டிட்டாங்க, எங்களுக்கு வெஹிக்கிள் வாங்கி கொடுத்தாங்க, ப்ளஸ் செல்ஃபோன் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பையனுக்கு பக்கத்துலேயே ஸ்கூலு, ஒரு இங்கிலீஷ் மீடியம், அந்த என்ஜிஓவோடதே. அதனால ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வெறும் 1500 தான் ஃபீஸ் வருஷத்துக்கே. ஸோ ஆண்டவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அவர் ஒரு சேலரி இருந்தால் கூட எனக்கு மற்ற எந்த செலவுகளும் இல்லாதபடி அந்த 2 இயர்ஸ் அதே மாதிரி கரெக்டாக வந்து நான் திருச்சியில் வேலையை விட்டுட்டு வந்திருந்தேன். அப்போ சென்னைக்கு கரெக்டாக என்னோட பிஎஃப் மணி ஒரு 50,000 கரெக்டாக அந்த டைமில் வந்து எனக்கு கிடச்சிது. ஸோ அந்த 2 வருஷம் பார்த்தீங்கன்னா ஃபைனான்சியலாக நான் கஷ்டப்படுவேன்னு யோசித்தேன். ஆனால் ஃபைனான்சியலாக ஒரு கஷ்டமும் இல்லாதபடி கர்த்தர் எனக்கு உதவி செஞ்சார். ஸோ இன்னைக்கு நம்ம தேவனுடைய ஆலோசனை கேட்குறோமா? ஆனால் ஒவ்வொரு கட்டத்துலையும் நம்ம தேவ ஆலோசனைப்படி செஞ்சோம்னா ஒருபோதும் நம்ம வெக்கப்பட்டு போகவே மாட்டோம். ஆனா நம்ம சுய எண்ணத்துல சுய விருப்பத்துல மனுஷங்களை நம்பி காரியங்களை நடப்பிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம போய் எங்க சிக்குவோம், எவ்வளவு பெரிய பிரச்சனையில மாட்டுவோம்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்லையும் ஜாக்கிரதையா நம்ம தேவனுடைய சித்தத்தை செய்யறோமா, அவர்கிட்ட நம்ம கேட்டு கேட்டு நம்ம ஒவ்வொரு காரியங்களும் செய்யும் போது கடவுள் நம்ம வாழ்க்கையில பெரிய காரியங்கள் செய்வார். நம்ம சிறையிருப்பு எப்பேற்பட்டதா இருக்கலாம், ஆனா ஆண்டவர் சொல்றாரு நான் சிறையிருப்பை திருப்புவேன். அதே மாதிரி நம்மளோட வீட்டார், நம்மளுடைய உறவினர்கள், சொந்தக்காரங்க எல்லாரையும் ஆதாயப்படுத்துறதுக்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆண்டவர் வந்து நம்மளை பெருக பண்ணுகிற தேவன். ஆண்டவர் நம்மளை வந்து வர்த்திக்க பண்ண விரும்புறார். ஆனா நம்முடைய விசுவாசம் வர்த்திக்க ஆகணும். விசுவாசம் இல்லாம நம்ம தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். ஸோ நம்ம பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண். ஆனா இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்ததுனால நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. நம்ம அவருடைய சமூகத்துல போகும்போது ஆண்டவர் கிருபையாக நம்முடைய கிரியைகளின் நிமித்தம் ஆண்டவர் நம்மளை ரட்சிக்காம அவருடைய கிருபை நிமித்தம் நம்மளை ரட்சிக்கிறார். ரட்சிக்கிறது மாத்திரம் இல்லை, நம்ம வாழ்க்கையில ஒவ்வொன்றுமே அவருடைய கிருபையினால நம்மளை கூட்டி கொடுக்க விரும்புகிறார். அவருடைய கிருபையினால நம்ம தான் இன்னைக்கு பழச்சிட்டு இருக்கிறோம். பரிசுத்த அழகா சொல்றாரு, எல்லாரையும் பார்க்க நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன், ஆனாலும் நான் அல்ல, எனக்குள்ள இருக்கிற தேவ கிருபையே. ஸோ இன்னைக்கு நம்ம ஊழியத்துல பயன்படணுமா, இல்ல நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதம் வேணுமா, நம்ம தேவனுக்கு பிரியமா இருக்கணுமா, எல்லாத்துக்குமே நம்ம தேவனுடைய கிருபையை நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ளணும். ஆனா பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கும் கிருபை அளிக்கிறார். ஸோ நம்ம மிகுந்த மனத்தாழ்மையோடு தேவனுடைய சமூகத்துல நம்ம காத்து நம்ம ஜீவித்தோம் அப்படின்னா தேவன் இழந்து போன எல்லாத்தையும் நமக்கு திரும்ப தர அவர் வல்லவரா இருக்கிறார். நம்ம வாழ்க்கையில எல்லாரும் நம்மளை பார்த்துட்டே இருக்காங்க, அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும்.
எல்லாரும் நம்மளை பார்த்துட்டே இருக்காங்க. நம்ம நினைக்கலாம் யாரும் நம்மளை நோட்டீஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுடைய வாழ்க்கையை மற்றவங்க எல்லாம் நம்மளை கவனிச்சு பார்த்துட்டே இருக்காங்க. நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்லயும் என்ன செய்யறோம், எப்படி பிரதிக்கிரை, நம்மளுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என் கூட இப்போ கூட ரீசெண்டா என்னோட கூட வேலை செய்யற ரெண்டு ஸ்டாஃப் சொன்னாங்க, மேம் உங்களை மாதிரி பொறுமையா யாருமே இருக்க முடியாது மேம். என்னோட பிஹெச்டி ஒர்க்ல எவ்வளோ குழப்படிகள், ஆனா இன்னைக்கு பீப்புள் பார்த்து சொல்றாங்க, மேடம் உங்களை மாதிரி பொறுமை யாருக்குமே வராது. நான் நிறைய பேர்கிட்ட உங்களை தான் ரோல் மாடலா எடுத்து சொல்லுவேன். ஏன்னா எவ்வளோ நீங்க சகிச்சிங்க, எவ்வளோ சகிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கடவுள் வந்து நம்மள எல்லாத்தையும் ஒரு நோக்கத்தோட தான் நடத்துறாரு. நம்ம எதுக்குமே சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஆண்டவர் நம்மளோட இருக்கிறார். அவர் எல்லாற்றையும் அறிவார். அவர் நம்முடைய அன்பான தகப்பன். அவர் நம்மளை ஒருபோதும் அவர் நம்மளை கைவிட மாட்டார். நம்ம செய்ய வேண்டியது, ஆண்டவரே அவர் நம்மளை தாழ்த்தி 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 தேவனுடைய சமூகத்தை நம்ம ஜெபிக்கும் போது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினா அவள் தேசத்திற்கே நான் சேமத்தை தருவேன் என்று சொல்றேன். தேசத்துக்கே சேமத்தை தருவேன்னு சொல்ற தேவன் நம்ம வாழ்க்கையில, நம்ம குடும்பத்துல, நம்ம பிள்ளைகள் வாழ்க்கையில சேமத்தை தர மாட்டாரா? சோ நம்மளை தாழ்த்தி நம்ம ஜெபிப்போம். ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில பெரிய காரியங்கள் செய்வார். ஒரு சின்ன ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக நன்றி. தேவா, நான் என்னை தாழ்த்த எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. எப்படி பாஸ்டர் பவுல் சொல்றாரு, மிகுந்த மனத்தாழ்மையோடும் அதிக கண்ணீரோடும் நான் கர்த்தரை சேவித்தேன்னு. அந்த மாதிரி நாங்க சேவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். எங்களுக்குள்ள எங்கேயும் பெருமை நாவி வர வேண்டாம். முரட்டாட்டங்கள், குருட்டாட்டங்கள் ஆண்டவரே, இந்த புரணி பேசுறது ஆண்டவரே சாமி, மற்றவங்களை குறித்து தவறான காரியங்களை பரப்புறது, வதந்தி, இந்த மாதிரி எந்த காரியங்களும் எங்களுக்குள்ள வராதபடி சுவாமி தேவா, நாங்க கிறிஸ்துவ மாத்திரம் பிரதிபலிக்க எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. கிறிஸ்துவின் அன்பை பிரதிபலிக்க எங்களுக்கு உதவி செய்யும் சுவாமி. ஆண்டவரே, பரிசுத்த பவுல் சொல்றாரு, கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆனாலும் பிழைத்திருக்கிறேன், நான் அல்ல கிறிஸ்துவே என்னில் வாசம் செய்கிறார். அது எப்பேற்பட்ட அனுபவம் சுவாமி. தேவா, நான் ஆண்டவரே, நான் எனக்குள்ள இருக்கிற சுயம் உடைக்கப்படணும் சுவாமி, கிறிஸ்து உயர்த்தப்படணும். ஏசப்பா, என்ன ஆழமா சந்தியும் சந்தியும் சந்தியும். என்னுடைய தேவை எவ்வளோ அதிகமா இருக்கு சுவாமி, என்னுடைய தேவை எவ்வளோ அதிகமா இருக்கு. என்னுடைய பிள்ளைகள் தேவை, குடும்ப தேவைகள், உறவினருடைய தேவைகள். ஆண்டவரே, நாங்க கிறிஸ்து உயர்த்தப்படணும். கிறிஸ்து உயர்த்தப்படுறதை நாங்க பார்க்கணும். நான் சிறுகவும் அவர் பெருகவும் வேண்டும் சொல்லி நீர் பெருகணும் சுவாமி, நீர் பெருகணும். எங்க வாழ்க்கையில நீங்க மகிமைப்படுங்க.